அண்ணா அன்பு பத்தி ஏதாவது சொல்லுங்க, அண்ணா அன்பு பத்தி சொல்லுங்கன்னு இப்படி கண்ணை உயர்த்தி பார்க்கிற மனுஷன் கண்ணில் கண்ணீர், கண் கலங்குது அவருக்கு. அந்த சொல்லே அவன் தானே இங்க எழுத்தாளர். சொல் என்ன, பேனாவின் முனையில் இருந்தா வருகிறது இல்லை, அங்கிருந்து வருகிறது. தெய்வ வள்ளுவன் வான்மறை தந்ததும்னா பாரதி. நல்ல சொற்கள் இங்கிருந்து வராது, அங்கிருந்து வரும். அதனால்தான் வேதங்கள் எல்லாம் வானத்திலிருந்து வந்தது, வானத்திலிருந்து வந்தது, வானத்திலிருந்து வந்ததுன்னு ஏன் சொல்றோம்? அவர் கண் கலங்கி அவர் சொன்னார், பா ஒரு லெபனான் கவி, அவர் சொன்னது அப்படியே சொல்றேன். ஒரு லெபனான் கவி காட்சி ஒண்ணு பார்க்கறான். என்ன காட்சி தெரியுமா? இயேசு கிறிஸ்துவ சிலுவையில விட்டுருக்காங்க, தொங்க விட்டுருக்காங்க. கீழே இருந்து பார்க்கறான் பாவன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எல்லா கவிஞர்களும் நாம் பார்க்கின்ற பார்வையைத்தான் கவிஞர்கள் வித்தியாசமாக பார்க்கிறார்கள். தூண்டில் மீன், எத்தனை பேர் பார்த்திருப்போம் தூண்டில்ல மீனை. தூண்டில் மீன் கவிஞன் மட்டும்தான் பார்க்கிறான். அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி. கவிஞனால் மட்டும்தான் அதை பார்க்க முடியும். பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு. மீன் குஞ்சு நீந்திக்கிட்டு இருக்கிறத நம்ம எல்லாரும் தான் பார்க்கிறோம். ஆனா நான் மீன் குஞ்சு தான், சின்ன துடுப்பு தான், ஆனால் நான் அசைத்துக் கொண்டிருப்பது பெருங்கடலை. இப்படி பார்க்க முடியும் கவிஞனால். கடைசி இலையும் உதிர்த்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம். பௌர்ணமி நைட்ல மொட்டை மரத்தை பாருங்க, அதன் தலையில் சூடிக்கொண்டிருக்கும் நிலவை. அது கவிஞர்களால் மட்டுமே தான் உலகத்தை வித்தியாசமாக பார்க்க முடியும். இயேசுவை வந்து சிலுவையில தொங்க விட்டுருக்கான். ஒரு லெபனான் கவி இப்படி பார்க்கிறான். இது அழகிய பெரியவன் எனக்கு சொன்னது. அவன் சொல்றான், அவன் நாலே வார்த்தையில எழுதுனான். அவனை முள் கிரீடம் இப்படி போட்டிருக்காங்க இயேசு கிறிஸ்துக்கு. ரத்தம் வடியுது. அவன் எழுதுறான், என்ன கருணையான உலகம், முள்ளை விதைத்தால் ரோஜா அல்லவா முளைக்கிறது. அன்புங்க. அவர் பாவமே செய்யலிங்க, எல்லா பாவமும் செய்யாதீங்கப்பான்னு சொன்னதனால தூக்கலிடப்பட்டார். இதுதான் இயேசு கிறிஸ்துவின் வரலாறு. அவர் சொல்றாரே, கடைசியா வரைக்கும் சொல்றாரே, இறைவா இவர் என்ன செய்கிறார் என்பதனை தெரியாமல் செய்கிறார், இவரை மன்னியும்னு வாழ்க்கையின் கடைசி துளி வரைக்கும் அன்போடு இருக்க முடியுமா? அப்படி அன்பாக இருந்தவரை பற்றி தானே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அன்புதான் சகலமும் அன்புதான்.